வணக்கம். Makkal Sattam News. Salem Ayothiyapattinam ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதி மக்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதி ஆண்டிற்கான கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் மூலம் முதல் கட்டமாக அறுபத்தோரு வீடுகளும் ஒரு வீட்டிற்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான பணி ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி அயோத்தியாப்பட்டணம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கூட்ட அரங்கத்தில் ஆணையாளர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் திருவேரங்கன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அயோத்தியாப்பட்டணம் திமுக தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் விஜயகுமார், வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ரத்தினவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சேலம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம் கலந்து கொண்டு கலைஞர் கனவு இல்லங்கள் கட்டுவதற்கான பணி ஆணைகளை மக்களுக்கு வழங்கினார். இதில் அரசு அலுவலர்கள் குணலட்சுமி, உதவி பொறியாளர் ஜெயதீட்சகன், ரஜினிகாந்த் ஆகியோர் உடனிருந்தனர். இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் சங்கர் என்கிற சாமிநாதன், முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் செந்தில்குமார், முன்னாள் பேரூராட்சி தலைவர் செல்வராஜ், முன்னாள் துணைத் தலைவர் வேடன், மாவட்ட பிரதிநிதிகள் குமரவேல், இன்பராஜ், ஒன்றிய பொருளாளர் பழனிவேல், ஏடிசி ராஜேந்திரன் மற்றும் ஹரி, காந்திமதி, செந்தில், கோபால், பாரதி ஜெயக்குமார், துணை செயலாளர் மகாலட்சுமி, மின்னாம்பள்ளி ஆறுமுகம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் நாகராஜ், சுப்பிரமணி, அன்னக்கொடி, முருகன், சுமதி பாலு, சுமதி குப்புசாமி, மனோ சூரியன், காசிலிங்கம், செல்வராணி ஆறுமுகம், செல்வரசி பழனிவேல், சக்திவேல், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் அருண்குமார், உஷா ராஜகோபால், பேரூர் கவுன்சிலர்கள் குமார், தீனதயாளன், தனசேகரன், வடக்கு ஒன்றிய சுற்றுச்சூழல் மாவட்ட துணை அமைப்பாளர் ராஜகோபால் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் அயோத்தியாப்பட்டணம் திமுக கழக முன்னோடிகள், பேரூர் ஒன்றிய கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இதற்கான பணி ஆணைகளை பெறுவதற்காக வந்திருக்கின்ற பயனாளிகளே, உடன் வந்திருக்கின்ற உறவினர்களே, ஒன்றிய அலுவலகத்திலே பணிபுரிகின்ற அலுவலர்களே, பணியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக ஒரு மனிதன் வாழ்வதற்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இந்த மூன்று அத்தியாவசிய தேவை. இந்த முதல் இரண்டு வந்து நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுடைய ஆட்சி எந்த பஞ்சமும் இல்லை. இருந்தாலும் ஏழை எளிய மக்கள் அவர்களுக்கு மூன்றாவதாக சொல்லப்படக்கூடிய அந்த இருக்க இடம் என்பது ஒரு எட்டா கனியாகவே இருந்து வருகிறது. அந்த குறையையும் போக்குகின்ற வகையிலே நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பத்து ஆண்டுகள் அதாவது ஆட்சேபனை அற்ற இடங்களில் குடியிருக்கின்ற பொதுமக்களுக்கு அரசு பட்டா வழங்கலாம் என்ற உத்தரவை வழங்கி அந்த செயல்முறைகள் நடைபெறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நமது ஏஎன் மங்கலம் ஊராட்சியில் ஒரு எண்பது வீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசினால் வழங்கப்பட்ட வீடுகள் இப்ப இந்த முப்பது ஆண்டு காலம் இன்னும் இது வரைக்கும் பட்டா கொடுக்கல. அதே மாதிரி முள்ளப்பட்டியில வந்து ஒரு இருபத்தி அஞ்சு வீடு, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வழங்கப்பட்ட வீடுகள் இதுவரைக்கும் பட்டா கொடுக்கல. நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி அவர்களுடைய உத்தரவின் பெயரிலே அண்ணன் அவர்கள் பரிந்துரையை ஏற்று அரசு அலுவலகத்திலே ஒப்படைத்து அதற்கான நடைமுறைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வெகு விரைவாக அவர்கள் அனைவருக்கும் பட்டா வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, அதே போல இன்று இந்த கலைஞர் கனவு இல்லம் கட்டுவதற்காக அந்த பணி ஆணைகளை நீங்கள் இங்கு வாங்க வந்துள்ளீர்கள். அந்த மூன்றரை லட்சம் ரூபாய் என்பது தற்போது இருக்கின்ற விலைவாசிக்கு கட்டுப்படியாகாத ஒன்று. இருந்தாலும் உங்களுடைய கை காசு கொஞ்சம் போட்டு உடல் உழைப்பை, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களுடைய உடல் உழைப்பையும் கொடுத்து அழகான அந்த கலைஞர் கனவு இல்லத்தை கட்டி உங்கள் குடும்ப உறுப்பினர்களோடு இல்லறத்தை செய்து நாட்டில் நல்லறம் நிலைத்திட நீங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இதை வழங்கிய நமது தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே உங்கள் சார்பாகவும் அயோத்தியப்பட்டினம் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி.